700 या 750 750, 750 <coughs>

இதுவரை பதினாறு லட்சத்து எழுபத்தி ஒன்பது ஆயிரத்து ஒன்று நூறு எழுபத்தி ஒன்பது பேர் குணமடைந்துள்ளனர் ಏಳು ಇರುವ ಏಳೊಂದು ಇರುವ ಏಳೊಂದು ಎರಡು ಒಂದು ಇರುವ ಆರು ಯಾವ ಡಬ್ಬ ನಂಬ ತೊಂಬೈ ಪದಿನ ತೊಂಬೈ ಪದ ಮುಲ್ಬೈ ಏಳು ಎರಡು ಒಂದು நோட்டீஸ் நாலு யாரு அரை எண்பது ஏழு வந்த ஏழு வந்து ஏழு வந்து ஏழு வந்த ஏழு வந்து ஏழு வந்த ஏழு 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 வந்து ஏழு வந்து ஏழு வந்து முப்பது செவன் தேர்ட்டி ஏழு நாலு யாபி அரை आठ सौ